அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Guruselvi Krishna. நம்மளுடைய பதிவுல வந்து தொடர்ந்து நம்ம நடைமுறையில் இருக்கக்கூடிய, அதாவது நம்ம பேச்சு வழக்குல பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த பழமொழிகள் எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அவர்களுடைய அந்த வாழ்க்கை அனுபவங்களை நமக்கு பொக்கிஷமா இந்த பழமொழி வாயிலாக கொடுத்துருக்காங்க. அதனாலதான் உண்மையான பழமொழி, உண்மையான அர்த்தம் வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு பதிவிலுமே நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நம்ம நிறைய பழமொழிகள் வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க போய் பாருங்க. ஆஹ் உங்களுடைய ஆதரவு வந்து நம்மளுடைய இந்த ALLISWELL சேனலுக்கு எப்பவுமே இருக்கணும் அப்படிங்கிறது இந்த தருணத்தில் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். அது மட்டும் இல்லை, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஆஹ் இப்போ வந்து நம்ம பார்க்கக்கூடிய படிக்கக்கூடிய விஷயங்கள் யூஸ்ஃபுல்லாக வந்து மற்றவங்களுக்கு இருக்கக்கூடிய தருணத்துல நம்ம எல்லாருக்கும் வந்து அதை ஷேர் பண்ணக்கூடிய ஒரு நல்ல பழக்கத்தை வந்து நம்ம எப்பவுமே வளர்த்துக்கணும். ஆஹ் நம்மளுடைய குழந்தைங்களுக்கும் சொல்லி தரணும். ஆஹ் அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம பழமொழிகள் வீடியோஸ் போடுறோம் இல்லையா? ஸோ இதை சார்ந்து உங்களுக்கு இது இதுக்கான வேற ஏதாவது பொருள் இருந்தாலும் கூட நீங்க தாராளமா அந்த கமெண்ட்ஸ்ல வந்து கொடுக்கலாம். ஏன்னா அது மற்றவங்க பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு கூடுதல் இன்ஃபர்மேஷனாக இருக்கும் இல்லையா? ஸோ இன்னைக்கும் வந்து நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு சுவாரஸ்யமான ஒரு பழமொழி தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது உப்பில்லா பண்டம் குப்பையிலே. உப்பில்லா பண்டம் குப்பையிலே. இப்போ நம்ம மேலோட்டமா பார்க்கும்போதே நமக்கு தெரியுது, இது உப்பு சார்ந்த ஒரு பழமொழி. உப்புனாலே நம்ம ஆரோக்கியம் சார்ந்த ஒரு பழமொழியா தான் இதை நம்ம பார்க்கிறோம். ஸோ இதுக்கு இது வந்து ஒரு மருவிய பழமொழி. இதுக்கு வந்து முன்னோர்கள் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல இதுக்கு மேலோட்டமான பொருள் என்னன்னு பார்ப்போம். இப்போ உப்பு இல்லா பண்டம், அதாவது உப்பு இல்லைன்னா ஒரு பண்டத்துல, அதாவது நம்மளுடைய உணவோ இல்ல ஒரு நொறுக்கு தீனியோ, இப்ப நம்ம ஸ்நாக்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா? ஸோ அதுல வந்து உப்பு இல்லை அப்படின்னா நம்ம அதை வந்து குப்பையில தூக்கி போடுற மாதிரி. ஸோ அந்த மாதிரி நம்ம செய்யவும் மாட்டோம். ஃபுட்டு ஏன்னா வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா? ஸோ உப்பு இல்லை ஒரு, அதாவது அறுசுவைகள், அதுல வந்து இந்த உப்பும் ஒரு சுவை இல்லையா? அப்போ அது இல்லை அப்படின்னா நம்ம வந்து சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். அதுக்காக நம்ம குப்பையிலலாம் வந்து நம்ம போட மாட்டோம். அறுசுவைகளும் இருந்தா அந்த அந்த உணவு வந்து சிறப்பா இருக்கும். அதே மாதிரி நம்ம சாப்பிட்றதுக்கும் வந்து நல்லா இருக்கும் இல்லையா? அந்த அதனால எல்லா சுவைகளுமே நம்ம சமச்சீரா எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான் ஆஹ் ஒவ்வொருத்தருமே வந்து வலியுறுத்துற விஷயமே அதுதான். ஏன்னா அதுதான் ஆரோக்கியத்துக்கும் நல்லது. ஸோ இந்த உப்பை பத்தி நம்ம பார்க்கும்போது ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, பண்டைய காலங்கள்ல எல்லாம் ரோமானிய வீரர்கள் இருந்தாங்க இல்லையா? ஸோ அவங்க வந்து அவங்களுக்கு சம்பளமா இந்த உப்பு தான் கொடுப்பாங்களாம். ஸோ அந்த அளவுக்கு உப்புக்கு வந்து நல்ல மதிப்பு இருந்திருக்கு. அது மட்டும் இல்ல, நிறைய உற்பத்தி அந்த அந்த டைம்ல வந்து உற்பத்தி கம்மியா இருந்ததுனால விலை அதிகமா இருந்திருக்கு.
ஸோ எல்லாராலையும் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலையும் இருந்திருக்கு. ஸோ நிறைய வகையான உப்புகள் வந்து இருக்கு இல்லையா? இப்போ ஆயுர்வேதத்துல இந்து உப்பு பயன்படுத்த சொல்றாங்க. ஸோ அது வந்து ஹெல்த் வைஸ் நல்லது அப்படின்னு. ஸோ அது மாதிரி இந்த கல் உப்பு, பாறை உப்புன்னு அது மாதிரி இருக்கு. ஸோ அந்த காலத்துலலாம் வந்து அந்த இவங்களுக்கு வந்து இந்த ரோமானிய வீரர்களுக்கு சம்பளமாக அதை கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த உப்போட மதிப்பு அதிகமா இருந்ததுனால ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போறதுக்காக ஆயிரக்கணக்கான ஒட்டகங்களையும் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இதோட இதை பேஸ் பண்ணி இந்த உப்பு வந்து இதை சேர்த்தே நிறைய நீரோட்டங்களுக்கோ இல்ல அதாவது என்ன சொல்ற குளம், ஏரி, அதே மாதிரி கட்டடங்களுக்கும் கூட அந்த பெயர்கள்லாம் கூட வச்சிருக்காங்க. எப்போ பதினோராம் நூற்றாண்டுல. ஸோ இந்த மாதிரியான சுவாரஸ்யமான நிறைய விஷயங்கள் உப்பு சார்ந்து இருக்கு. ஸோ அப்ப அப்பேற்பட்ட உப்பு வந்து நம்ம அளவா எடுத்துக்கணும் எதனாலும், அதுதான் ஆரோக்கியத்துக்கு நல்லது. இப்ப நம்ம வந்து சமைக்கும் போது கூட வீட்டுல என்ன சொல்லுவாங்கன்னா, உப்பை வந்து அளவா போடு அப்படிம்பாங்க. ஏன்னா நம்மளோட டேஸ்ட்டுக்கு சிலர் வந்து உப்பு நல்லா, அதாவது இந்த அறுசுவைகள்லயுமே உப்பு அதிகமா சாப்பிடுறவங்களும் இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் நல்லா தூக்கலா இருக்கணும் அப்படிம்பாங்க. இல்ல புளிப்பு நல்லா தூக்கலா இருக்கணும்பாங்க, காரம் நல்லா இருக்கணும்பாங்க. சரி, இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் நம்ம சின்ன வயசுல இருந்து ஒரு சாப்பாடு முறையை சாப்பிட்டு வளர்ந்துருப்போம் இல்லையா? ஸோ அதுல இருந்து நமக்கு வெளியில வர்றது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து பழகிக்கணும், அறுசுவைகளையுமே வந்து சமச்சீரா எடுத்துக்கணும், அளவா எல்லாமே அளவா இருக்கிற மாதிரி பாத்துக்கணும். அப்பதான் அப்படி சமைக்கும் போதுதான் எல்லாராலுமே சாப்பிட முடியும். அதனாலதான் புதுசா இப்ப சமைக்க ஆரம்பி ஆரம்பிக்கவங்க கிட்ட கூட சொல்லுவாங்க, இந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாம் சமைக்கும் போது எல்லாம் பார்த்து போடுமா, ஏன்னா எல்லாரும் சாப்பிடணும்ல அப்படின்ற மாதிரி சொல்லியும் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இந்த உப்பை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த உப்பு சத்து வந்து அதிகமானா எக்கச்சக்கமான நோய்கள் இருக்கு. இப்ப நம்ம உடம்புல இப்ப நம்ம டெய்லி சாப்பிடக்கூடிய எல்லா உணவுப் பொருட்கள், இந்த சிப்ஸ், ஸ்நாக்ஸ், அந்த அது என்னது என்ன சொல்றது, ஜங்க் ஃபுட் எல்லாமே, ஊறுகாய், அதே மாதிரி வந்து அதாவது இந்த வத்தல் ஐட்டம்ஸ், அப்பளம், இந்த மாதிரி நிறைய. ஏன்னா இது இல்லாம நம்ம டெய்லி சாப்பிட்றதே கிடையாது. ஸோ எல்லாத்துலயுமே இன்க்ளூடிங் இந்த இனிப்பு பலகாரங்கள் உட்பட வந்து நம்ம உப்பு வந்து பயன்படுத்துறாங்க. ஏன்னா அதோட சுவை வந்து அதிகமா இருக்கணுன்றதுக்காக இனிப்பு ப பண்ணும்போது கூட உப்பு நம்ம சேர்க்கிறத பார்த்திருப்போம். ஸோ அப்போ ஒரு நாளைக்கு ஒரு ஐந்து கிராம் அளவுக்கு தான் நமக்கு உப்பு வந்து நம்ம உடம்புல இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில டெய்லி நம்ம இவ்வளவு ஐட்டம்ஸும் கண்டிப்பா சாப்பிடுவோம் ஏதாவது ஒரு வகையில. அப்ப நம்ம உடம்புல வந்து உப்பு சத்து அதிகமாயிருது இல்லையா? அதனால வரக்கூடிய விளைவுகள் வந்து நிறைய உடல் பாதிப்புகள் வந்துரும். உப்பு சத்து அதாவது அஹ் சிறுநீரக பிரச்சனை வந்துரும், இந்த மாதிரி அஹ் இதய கோளாறுகள் வந்துரும், ரத்த அழுத்தம் அதிகமாகும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம உடம்புல நிறைய பாதிப்புக்கு உள்ளாகிறதுக்கு இந்த உப்பு சத்து வந்து அதிகமாகிறது ஒரு முக்கிய காரணமா இருக்கு.
ஸோ இதை வந்து கொஞ்சம் கவனிச்சு நம்ம பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இது வரைக்கும் நீங்க எடுத்துட்டு இருந்தீங்கனாலும் இப்போ கொஞ்சம் கவனமா இருங்க. சப்போஸ் இப்போ வந்து எனக்கு இருக்கு, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னா மருத்துவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீர் சத்து உள்ள நீர் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய காய்கறிகள், பழங்கள் அதெல்லாம் எடுத்துக்கோங்க. வாரத்துல ஒரு நாள், அதாவது ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து சுரக்காய், சுரக்காயை எந்த அளவுக்காவது ஒரு கூட்டாகவோ இல்ல வேற ஏதாவது சமையல்ல வந்து பயன்படுத்தும் போது இந்த உப்பு சத்து வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத உப்பு வந்து கொஞ்சம் அந்த இது வந்து குறையிறதுக்கு அதுவும் ஒரு நல்ல சொல்யூஷனா இருக்கும். அது மட்டும் இல்ல, உடற்பயிற்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்ப அந்த காலத்துல எல்லாம் எல்லா வேலைகளும் அவங்களே தான் செஞ்சாங்க. ஆனா இப்ப நம்ம எல்லாரும் வந்து வேலைக்கு போறதுனால நம்ம ஆள் வச்சிடுறோம். ஸோ நமக்கு அங்க போயும் ஒர்க் வந்து நம்ம என்ன சொல்றது, பிசிக்கலா எதுவும் நம்ம ஒர்க் பண்றது இல்ல. அப்ப நம்ம உடம்புல வந்து நமக்கு அந்த உடற்பயிற்சி அப்படிங்கிறதுக்கே வந்து ஒரு இடம் இல்லாம போயிருது. அப்போ வியர்வை வெளியேறதுக்கும் கஷ்டமாகுது. அப்போ இந்த உப்பு சத்து அதிகமாகிறதுனால எவ்வளவு பிரச்சனைகள் வருது. அப்போ முறையான உடற்பயிற்சியும் இந்த உப்பு சத்து வந்து நம்ம இந்த உணவுகள் எல்லாம், அதாவது இந்த சுரக்காய், அதே மாதிரி இந்த நீர் சத்து உள்ள பழங்கள்லாம் எடுக்கிறது மூலமா ஆஹ் கொஞ்சம் அதாவது நல்லாவே ஒரு கண்ட்ரோல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது இது மருத்துவர்கள் தரப்புல வந்து சொன்னது. ஸோ இதை வந்து கொஞ்சம் கவனமா வச்சுக்கணும். ஸோ இதுதான் வந்து இப்போ நம்ம மேலோட்டமா இது மூலமா நம்ம வந்து பார்க்கக்கூடிய ஒரு ஆரோக்கியம், நம்மளுடைய அதாவது உப்பு சார்ந்த நம்ம ஆரோக்கியம் சார்ந்த ஒரு விஷயம் இது. ஸோ முன்னோர்கள் வந்து இது ஒரு மருவிய பழமொழின்னு சொன்னேன் இல்லையா? அப்போ முன்னோர்கள் வந்து இப்போ உப்பு இல்லைன்னா அதை குப்பையில தூக்கி போட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்ப வேற ஏதோ ஒண்ணு சொல்லியிருக்காங்க. உப்பில்லா பண்டம் குப்பையிலே, இல்ல உப்பு இருக்க, அதாவது அதுபடி பார்த்தா அதுக்கான மீனிங் அதுதான். இப்ப இந்த மருவிய பழமொழிப்படி நம்ம பாக்குறோம், உப்பு உள்ள பாண்டம் குப்பையிலே. அப்போ உப்பு உள்ள அப்படின்னா உப்பு வச்சிருக்கக்கூடிய பாண்டம்னா பாத்திரம். உப்பு வச்சிருக்கக்கூடிய பாத்திரம் வந்து நம்ம தொடர்ந்து அதுல உப்பு போட்டுக்கிட்டே இருக்கிறோம். சோ உப்பு ஸ்டோர் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய பாத்திரமாகட்டும், இல்ல நம்ம வந்து வேற ஏதாவது பதப்படுத்துறதுக்காக ஒரு பாத்திரத்திலேயே போட்டு நம்ம உப்பு வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்க, அதை சுத்திலும் அந்த பாத்திரத்தை சுத்திலும் ஒரு அரிப்பு ஏற்பட்டு அது என்ன ஓட்டையாயிரும் அந்த பாத்திரமே. அதுக்கப்புறம் அந்த பாத்திரத்தை நம்ம பயன்படுத்த முடியாது. அதனாலதான் வந்து அந்த பாத்திரத்தை வந்து ஒரு தடவை நம்ம அதை ஏதாவது நம்ம பண்றோம், அதாவது உப்பு சார்ந்து பதப்படுத்தக்கூடிய பொருட்கள் நம்ம வந்து அதுலயே ஸ்டோர் பண்ணாம ஏதாவது செஞ்சோம்னா அடுத்ததுல இருந்து நம்ம மாத்திக்க வேண்டியதுதான். ஸோ மாத்திக்கிட்டே இருக்கணும். அதுலயே நம்ம ஸ்டோர் பண்ணோம்னா அந்த பாத்திரம் வந்து வம்பா போயிடும். ஸோ இது என்னன்னா நம்ம டேல, அதாவது என்ன சொல்ல, நம்ம டெய்லி லைஃப்ல இதையும் நம்ம கொஞ்சம் கவனிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இதை சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ வந்து உப்பு சார்ந்து ஆரோக்கியம் சார்ந்து ஒரு நல்ல விஷயங்களும் இருக்கு. அதே மாதிரி உப்பை பயன்படுத்தக்கூடிய பாத்திரத்தையும் வந்து இது இந்த ஜார்கள் எல்லாம் போட்டு இந்த உப்பு ஊறுகாய் எல்லாம் நம்ம வீட்டுல எல்லாம் வச்சிருக்கிறதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். நம்ம இப்ப கிடைக்கிற பாத்திரத்துல எல்லாத்துலயுமே வைக்கிறோம். ஸோ எல்லாமே என்ன ஆகும், கவனிக்கலைன்னா வேஸ்ட் ஆயிடும். ஏன்னா உப்புக்கு அரிக்கக்கூடிய தன்மை இருக்கு. ஸோ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்ப இந்த அறுசுவைகள், அறுசுவைகளும் வந்து இருந்தாதான் வந்து ஒரு உணவு வந்து பர்ஃபெக்டா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? ஏதாவது ஒண்ணு இல்லாட்ட கூட நம்ம கண்டுபிடிச்சிடுறோம். அதை நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அப்போ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய, நம்ம கிட்ட புகழ் இருக்கு, வீரம் இருக்கு, செல்வம் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா இருக்க வேண்டிய நல்ல குணங்கள், நல்ல ஒழுக்கம், சுய ஒழுக்கமோ நல்ல குணங்களோ இல்லைன்னா இது இத்தனையும் இருந்து அது பயனற்றதா தானே இருக்கும். அது மத்தவங்களுக்கும் நம்ம எந்த வகையிலையும் உதவி செய்ய முடியாம போயிடும். ஸோ இதுல இருந்து நம்ம இந்த ஒரு அற்புதமான விஷயத்த நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுதான் இன்றைய முக்கியமான பதிவு. மீண்டும் ஒரு உண்மையான பழமொழி, அதற்கான உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம வரக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்க்கலாம். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.